பங்கேற்க வருகிறார் நம்மளுடைய சகோதரர் திருப்பூர்லேருந்து வராங்க. mahalakshmi ஜோதிட நிலையம் திரு பாலாஜி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் பாலாஜி, திருப்பூர் mahalakshmi ஜோதி நிலையம் லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் ரொம்ப சிறப்பாக இந்த மேடை அமைச்சு கொடுத்துருக்காங்க. திருமதி கவிதா சக்திவேல் மேடம் அவர்கள், ஈஸ்வரி மேடம் அவர்கள், அப்புறம் என்னுடைய படித்த சக மாணவி மலர் மேடம், அவங்க எனக்கு இந்த வாய்ப்பு அவங்க கூப்பிட்டு தான் இன்றைக்கி வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் முன்னாடி பேசுகிறது. இன்றைக்கி நான் வந்து திருமண பொருத்தம் அப்படிங்கிற தலைப்பை வந்து பேசலான்ட்டு இருக்கேன். பொதுவாக திருமண பொருத்தம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமான ஒரு இது. கணவன் மனைவி இணைஞ்சு செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ஆத்ம நண்பர்களாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ திருமண பொருத்தம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நுட்பமாக கஷ்டமாக இருக்கக்கூடிய ஒரு வேலை தான் ஜோதிடருக்கு. ஜாதகம் பார்க்குறது கூட சீக்கிரமாக பார்த்து எளிமையாக முடிச்சிடலாம். ஆனால் திருமண பொருத்தம் அப்படிங்கிறது ரெண்டு ஜாதகத்தினுடைய இணைவை நம்ம ரொம்ப அருமையாக பொறுமையாக இணைக்கணும். பொதுவாக பெண் ஜாதகப்படி அவங்களுடைய கட்டம் எந்த அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது பெண்ணுடைய சந்திரனுக்கு நட்சத்திரத்துக்கு நம்ம கணக்கு எடுக்கும்போது பெண்ணுடைய ஜாதகம் என்ன நட்சத்திரமோ அதுக்கு இரண்டு நான்கு ஆறு எட்டு நட்சத்திரங்கள் உத்தமம். அதன்படி எடுத்தோம்னா அவங்களுக்குள்ள புரிதல் நல்லாயிருக்கும். தினப்பொருத்தம் அப்படி நாம் எடுக்கும்போது கணவன் மனைவி அன்றாட உரையாடல் எப்படி இருக்கும், அவங்களுக்குடைய பண வரவு செலவு அன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத, ஏன்னா ரொட்டீன் லைஃப்பில் ரெண்டு பேரும் கணவன் மனைவி பேசிக்கணும், நிறைய விஷயங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கணும். அப்போ தினப்பொருத்தம் இல்லை அப்படின்னா அவங்களுக்குள்ள பணம் கொடுக்கல் வாங்கல ஒரு பிரச்சனை இருக்கும், சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, பேச்சுவார்த்தையில் உடன்பாடு இருக்காது, அதுலேயே வந்து குழப்பங்கள் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய தாக்கம் அதிகமாக இருக்கும். தினப்பொருத்தம் இருந்தா அப்படின்னா அவங்களுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் கேரிங்காக இருக்கும், ஒருத்தர் ஒருத்தர் கவனிச்சுக்குவாங்க. கனப்பொருத்தம் இருந்தது அப்படின்னா ரொம்ப விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. யோனி பொருத்தம் இருந்ததுன்னா அவங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ராசி பொருத்தம் இருந்ததுன்னா ரெண்டு பேரும் தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரே தன்மையோடு இருக்கும். ராசி அதிபதி பொருத்தம் இருந்தாலும் அவங்களுக்குள்ள அவங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது சீக்கிரமாக முடிவெடுப்பாங்க. இந்த ராசி அதிபதி பொருத்தம் இல்லைன்னா அவங்க முடிவெடுக்கிறது ரொம்ப காலதாமதமாக ஆகும்.
இது மாதிரி ஒவ்வொரு பொருத்தங்களும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அது போக கட்டத்தில் அந்த பனிரெண்டு கட்டங்களில் நம்ம கிரகங்களை பார்க்கும்போது பெண்ணுடைய ஜாதகத்தில் சந்திரனுக்கு இருக்கக்கூடிய ராசியில் ஆணுடைய ஜாதகத்தில் குருவோ சுக்கிரனோ அல்லது லக்னமோ அமைஞ்சிருந்ததா இல்லை சூரியன் இருந்தாலும் அவங்களுடைய அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கும். பெண்ணுடைய சந்திரன் இருக்கிற இடத்துல அந்த ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரனோ அல்லது குருவோ இருந்ததுன்னா அந்த பெண்ணை வந்து நல்லா அவர் கவனிச்சுக்கிறது, சந்தோஷமாக வச்சுக்கிறத நம்ம பார்க்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த சந்திரனை அந்த ஆண் ஜாதகத்தில் உள்ள குரு பார்வை செய்தாலும், குருவுக்கு பார்வை இருக்கு இல்லைங்களா, அஞ்சு ஏழு ஒன்பது பார்வை, அந்த பார்வை அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் உதாரணத்துக்கு ஒரு பொண்ணுக்கு மேஷ ராசின்னு எடுத்துக்குவோம். அந்த பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேஷத்தில் குருவோ அல்லது சிம்மத்தில் குருவோ தனுசுல குருவோ அல்லது துலாத்தில் குருவோ அப்படி இருந்தாலும் அந்த பெண்ணை அந்த க அந்த மணமகன் வந்து நல்லா பார்த்துக்குவார், அந்த தன்மை உண்டு. அதே சமயம் அந்த சந்திரன் பொண்ணுக்கு இருக்கிற இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் அவங்களுக்குள்ள நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியத ஒரு அமைப்பு இருக்குது உங்களுக்கு. அதே சமயம் ஒரு பொண்ணு மேஷ ராசி அப்படின்னா அந்த பையனுக்கு மேஷ லக்னமாக வந்ததுன்னா அங்கேயும் அவங்களுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். இப்போ பலவித பொருத்தங்களில் இது மாதிரி ஒரு சில அமைப்புகள் அவங்களுக்கு சுபமாக வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். இங்கே எங்கே பிரச்சனை வருது அப்படின்னா, ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் சந்திரன் இருக்கிற இடத்துல அந்த பையனுடைய ஜாதகத்தில் ராகு இருந்தது அப்படின்னா அங்கே மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ராகு அப்படிங்கிற அந்த அசுப கிரகமானது வந்து பார்த்திங்கன்னா ஆண் ஜாதகத்தில் இருக்கும்போது இந்த பெண்ணோட அவர் சேரும்போது பொதுவாக பெண்ணுடைய சந்திரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூட்ரஸ். அப்போ இந்த ஆணுடைய ராகு வந்து அந்த ராசியில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கருத்தடை ஏற்படுறதுக்கு, அபார்ஷன் அடிக்கடி ஏற்படுறது, மிஸ்கேரேஜ் அடிக்கடி ஏற்படுறது, இதுக்கெல்லாமே இது ரொம்ப காரணமாக இருக்குது. சீக்கிரமாக வந்து கரு கூடாது. ஏன்னா சந்திரன் க கர்ப்பப்பைக்குள்ளே இந்த ராகு வந்து ஆணுடைய ராசியில் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாது, குழந்தை வந்து சீக்கிரமாக கன்சீவ் ஆகாது அவங்களுக்கு. இதே மாதிரி தசாபுத்திலையும் இப்போ பெண்ணுக்கு சந்திரனுடைய தசை ஆணுக்கு ராகுவோட தசை அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைமில் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு கரு தரிக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு கிரகண தோஷம் மாதிரி வேலை செய்யும். பெண்ணுக்கு இருக்கக்கூடிய அந்த சந்திரன் தசை ஆணுக்கு இருக்க ராகு திசை வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக குழந்தை பாக்கியத்தை அது கொடுக்காது, அது வந்து தடைகளை உண்டாக்கிட்டே இருக்கும். அப்போது நம்ம தசாபுத்தியும் பார்க்கணும். அவங்களுக்கு திருமண பொருத்தம் பார்க்கும்போது வெறும் நட்சத்திர பொருத்தங்கள் மட்டும் நம்ம பத்து பார்க்காம அவங்களுடைய தசை ரெண்டு பேரும் கூட்டு திசை எப்படி வருது. இப்போ பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசையாக இருக்கும், பையனுக்கு பார்த்தீங்கன்னா சனி திசையாக இருக்கும். கல்யாணம் முடிச்ச நாள்லேருந்து ரெண்டு பேர்த்துக்கும் சண்டையாகவே இருக்கும். செவ்வாய்க்கு சனிக்கும் நட்புங்களா பகைங்களா? பகை. அப்போ அவங்களுடைய திசை வந்து இப்படி தான் அவங்களுக்கு பயணம் ஆயிட்டு இருக்கும். அதே மாதிரி இப்போ இப்போ ஒரு ஆணுக்கு குரு திசை, ஒரு பொண்ணுக்கு சுக்கிரன் திசை நடக்கும். அப்போது அங்கேயும் கொஞ்சம் வித்தியாசங்கள் வரும். அந்த ஆண் வந்து குரு திசை நடக்கிறதுனால ஒரு கோயிலுக்கு போகலாம், ஒரு முக்கியமான இடத்துக்கு போகலான்னு சொல்லுவார். இந்த பொண்ணு வரும் ஷாப்பிங் போகலாம், தேட்டருக்கு போகலாம், சினிமாவுக்கு போகலாம், இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா அந்தந்த திசையினுடைய அமைப்பு அப்படி இருக்கும். அப்போது இவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். அப்போ தசா புத்திகளுக்கு ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்காவது கொஞ்சம் நட்பு திசையாக, பெரும்பாலும் இப்படி அமையிறதுக்கு வாய்ப்பு குறைவு, ஏதாவது ஒரு பத்து பதினஞ்சு வருஷம்னாவது ஒரு நல்ல திசையாக ரெண்டு பேர்த்துக்கும் நட்பு திசைகளாக நடந்தது அப்படின்னா அவங்களுடைய திருமண வாழ்க்கை பந்தம் வந்து சந்தோஷமாக போகும். இப்போ உதாரணத்துக்கு பொண்ணுக்கு சனி திசை, பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரிய திசை இல்லை செவ்வாய் திசை நடக்குதுன்னா அது எப்படி இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்கள். கொஞ்சம் முரண்பாடான தன்மை அவங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் கவனிச்சு பாருங்கள், திருமணம் ஆன உடனே பிரச்சனை சங்கடங்கள் வருது அப்படின்னா அவங்களுக்குரிய திசை இந்த மாதிரி இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்க ஜாதக கட்டத்தில் அந்த பெண்ணுடைய சந்திரனுக்கு அந்த பையனுடைய ஜாதகத்தில் ராகு இருக்கும். அப்படி இருந்ததுனாலும் பிரச்சனை. இதே மாதிரி மாந்தின்னு ஒரு கிரகம் இருக்குது. பொண்ணோட சந்திரன் இருக்கிற ராசியில் பையனுக்கு மாந்தி இருந்ததுன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணை பா பெண் அந்த ஆணை பார்த்தாலே ஒரு பயப்படுவாங்க. எதிர்பாராத ஒரு பயம், ஒரு அன்செக்யூர் ஃபீலிங் இருக்கும் அவங்களுக்கு. வந்து அவங்க மேலே ஒரு நம்பிக்கை அவ்வளோ சீக்கிரம் ஏற்படாது. ஆனால் சுபகிரகமான குரு, சுக்கிரன் இவங்க இருந்தாங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருது. அதே சமயம் பெண்ணுடைய சுக்கிரன் இருக்கிற இடத்துல ஆணுக்கு சுக்கிரன் இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. அது மாதிரி அவங்களுடைய கிரக அமைப்புகள் பலம் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. அதனால வெறும் நட்சத்திர பொருத்தங்கள் மட்டும் நம்ம பார்க்காம அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களில் கட்டங்களில் கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பொதுவாக வந்து பெண்ணுடைய லக்னத்துக்கு ஆணுடைய லக்னம் ஒன்று அஞ்சு ஒன்பது மூணு ஏழு இருக்கிறது ரொம்ப உத்தமம். அப்படி இல்லைன்னா மெயின் வந்து ஆறு எட்டு சேர்க்காம இருக்கிறது நமக்கு நல்லதுங்க. அப்படி ஆறு எட்டு சேர்த்த சேர்த்தோம் அப்படின்னா அங்கே சுபகிரகமான சுக்கிரனோ குருவோ சம்மந்தப்பட்டதுன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். உதாரணத்துக்கு ஒரு ஜாதகம், ஆண் ஜாதகம் வருது, அவர் மீன லக்னம், ஆனால் பெண் ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா துலா லக்னம். இவங்க ரெண்டு பேரும் ஆறு எட்டுங்களா இல்லை திரிகோணமாக வருங்களா? ஆறு எட்டாக வரும் இல்லைங்களா? ஆனால் அந்த பெண் ஜாதகத்தில் அந்த துலா லக்னத்தில் ஆண் ஜாதகத்தில் அங்கே வந்து சுக்கிரன் இருக்கு, எட்டில் சுக்கிரன் இருக்கு. அப்போது அந்த பெண் ஜாதகத்தில் அந்த துலா லக்னம் இணைஞ்சு நல்லபடியாக செயல்படுது. அப்படி சுபகிரகம் சம்மந்தப்பட்டதுன்னா அவங்களுடைய திருமண வாழ்க்கை கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லபடியாக போகுது. இது என்னன்னா தவிர்க்க முடியாத பட்சத்தில் இந்த ஆறு எட்டு நம்ம நம்ம சேர்க்கலாம், சரிங்களா? அதனால் திருமண அமைப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி பொதுவாக நான் பார்க்குறது திருமணத்தின் போது குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக இருக்குன்னு பார்ப்பேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வரக்கூடிய திசா புத்திகள் ப்ளஸ் அவங்களுக்கு இருக்கக்கூடிய சார பலன்கள். பொதுவாக அஞ்சில் ஒரு கிரகம் இருந்து அது சாரம் கொடுத்திருந்தாலும், அஞ்சாம் அதிபதி சாரத்தில் இருந்தாலும், குரு சாரத்தில் இருந்தாலும், சூரியனுடைய சாரத்தில் கிரகம் இருந்தாலும் கண்டிப்பாக குழந்தை கிடைக்குது. இது மாதிரியெல்லாம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அங்கே குழந்தை தாமதம் ஏற்படுது. அஞ்சாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் போனாலும், அஞ்சாம் அதிபதி நாலாம் பாவத்தில் நின்றிருந்தாலும் அவங்களுக்கு குழந்தை தாமதம் ஏற்படுது. ஏன் அஞ்சாம் அதிபதி நாலில் நின்னா தாமதம் ஆகுதுன்னா ஐந்தாம் பாவத்துக்கு அது பன்னெண்டாம் பாவம். அஞ்சாம் அதிபதி நாலில் போயிட்டா வீடு வண்டி வாகனத்தை கொடுத்துருது, ஆனால் குழந்தை பாக்கியத்தை தாமதப்படுத்துது. காரணம் அஞ்சுக்கு அது பன்னெண்டா இருக்கிறதுனால. அதனால நிறைய பேர்த்துக்கு திருமணம் தோஷத்தை, திருமணத்துக்கு அப்புறம் குழந்தை கிடைக்காம லேட் ஆகுது.
இது மாதிரியான விஷயங்கள் பார்க்கும்போது ரீசெண்டாக ஒரு ப- பார்த்த ஜாதகத்தில் ரெண்டு ஜோசியர் ஓகே பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டோம். காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, பொண்ணுக்கு சிம்ம லக்னம், அஞ்சு கூடிய குரு வந்து பார்த்தீங்கன்னா எட்டில் போய் மறைஞ்சிருக்கு. பையனுக்கு வந்து கும்ப லக்னம், அஞ்சு கூடிய புதன் போய் எட்டில் மறைஞ்சிருக்கு. இப்படி ரெண்டு பேருக்குமே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது பலவீனமான அம்சம். உடனே குழந்தை கிடைக்குமான்னு கேட்டால் அது கொஞ்சம் சிரமம்தான். அப்போது இந்த மாதிரி எல்லாம் இணைக்கும் போது அஹ், ரெண்டுமே வீக்காக கொடுத்தீங்க கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து நமக்கு வந்து அஹ், குழந்தை லேட் ஆகும். யாருக்கா ஒருத்தருக்காவது புத்திரஸ்தானம் அஞ்சு ஒன்பது நல்லா இருக்கணும், இல்லை குருவனுடைய வலிமை நல்லா இருக்கணும், இல்லை சாரபலனாவது அஞ்சு ஒன்பது சூரியன் குரு சாரத்தில் கிரகங்கள் இருந்து அதோடைய தசாபதி சீக்கிரமாக வந்ததுன்னா சீக்கிரமாக குழந்தை கிடைக்கும். அதே போக சப்தாம்சத்தில் ஜாதகத்தில் அஞ்சு குடையவன் அவர் சப்தாம்சத்தில் எங்கே இருக்காரோ அதுக்கு திரிகோணத்தில் குரு வரக்கூடிய காலம் கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும். சரிங்களா? இது மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்னும் நுட்பமாக சில விஷயங்களை வந்து நம்ம கொடுக்க முடியும். ஆம், வரக்கூடிய நம்மளுடைய வாடிக்கையாளர் நண்பர்களுக்கு வந்து சீக்கிரமாக அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அந்த விஷயம் கிடைக்கும். ஏன்னா அவங்களுடைய எதிர்பார்ப்பு நியாயமானது. கல்யாணம் முடிச்சுன்னா இன்னும் எல்லாம் என்ன கேட்பாங்க, குழந்தை தான் கேட்பாங்க. ஆனால் ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்பு இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனால் ஜோதிடராகி நமக்கு தெரியும். அப்போ நம்ம தான் சேர்த்து வைக்கும் போது அதில் நெகட்டிவிட்டி புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை கரெக்டாக அமைச்சு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கும் நல்ல பேர் கிடைக்கும், அவங்களுக்கும் வந்து அவங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்கும். இந்த ஜோசியிட்ட போனால் எனக்கு சீக்கிரமாக இந்த பலன்லாம் நடந்ததுன்னு அவங்க நம்மளை வந்து நம்பி மீண்டும் அஹ், வருவாங்க. இன்னும் நிறைய நமக்கு வாய்ப்புகள் அடுத்தடுத்து கிடைக்கும் அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. என்னுடைய உரை அஹ், அழகாக நிறைவு செய்கிறேன். வாய்ப்பளித்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி கொள்கிறேன். அஹ், லலிதா லலிதாம்பிகை ஆய்வகம் அஹ், சகோதரிகள் திருமதி கவிதா சக்திவேல் அவர்கள், ஈஸ்வரி மேடம் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் வந்து போயம்பாளையம் திருப்பூரில் இருக்கேங்க. mahalakshmi ஜோதிட நிலையம், பாலாஜி பேர். என்னோட phone number double seven zero eight one four one double five three. நன்றி, வணக்கம்.
நம்மளுடைய கருத்தரங்கில் முதல் முறையாக பங்கேற்ற நம்மளுடைய சகோதரர் திருப்பூர் mahalakshmi ஜோதிட நிலையம் திரு பாலாஜி அவர்களுக்கு மிக்க நன்றி. சகோதரர் அவர்களுக்கு திருப்பூர் சகோதரிகள் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது.